ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி அண்டு பிப்ரவரியில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் இந்த வாரத்துக்கான டாப் டென் தரவரிசை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் பத்தாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் ஆர்ஜே பாலாஜியோட Singapore saloon. இந்த படம் ரிலீஸ் ஆன ஒன்று ரெண்டு வாரங்கள்லேயே நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்துச்சு. ஸோ அதனாலேயே தேட்டர்ஸில் இந்த படத்துக்கான ஸ்க்ரீனிங் அப்படின்றது கம்மி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனாலேயே தேர்ட் வீக் இந்த படம் சர்வே ஆகாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்னி வரைக்கும் முப்பத்தஞ்சாவது நாளில் சில தேட்டர்ஸில் இந்த படம் ஸ்க்ரீன் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. பட் இதுக்கு மேலே இந்த படம் சர்வே ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ ஆல்ரெடி போட்ட காசை எடுத்துட்டாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக ஒன்பதாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் ப்ளூ ஸ்டார். ஆக்சுவலாக ப்ளூ ஸ்டார் படமும் சிங்கப்பூர் சலூன் படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகியிருந்தாலும் சிங்கப்பூர் சலூனை கம்பேர் பண்ணும்போது ப்ளூ ஸ்டாருக்கு நிறைய இடங்கள்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தோம்னா கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி எடுக்கிற எல்லா படங்களுக்குமே ஓரளவுக்கு ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்க. ஸோ அதனாலேயே இன்னி வர ப்ளூ ஸ்டார் படம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாவது நாளில் நிறைய தேட்டர்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் இதுக்கு மேலே இந்த படம் சர்வே ஆகுமா அப்படின்றது தெரியல. அடுத்ததாக நம்மளோட தரவரிசையில் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் Viththaikaran. சதீஷ் இந்த படத்தில் ஹீரோவா நடிச்சிருக்காரு. பெருசாக இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ அப்படின்றது எந்த இடத்துலையுமே கிடைக்கல. படத்தோட டைட்டிலை பார்த்துட்டு படம் நல்லா இருக்கும்னு நினச்சி படத்தை போய் பார்த்துட்டு ஏமாந்தது தான் மிச்சம். ஆக்சுவலாக இந்த படத்தில் சதீஷ் மேஜிக் மேனாக நடிச்சிருக்காரு. பட் படத்தில் எந்த இடத்துலையும் ஆடியன்ஸை ஈர்க்கிற மாதிரி மேஜிக் எதையும் அவர் பண்ணலை. ஸோ அதனாலேயே இந்த படம் ரொம்பவும் ஆவரேஜ் தான். ஆக்சுவலாக இந்த படம் பிப்ரவரி இருபத்தி மூணு ரிலீஸ் ஆகிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆகுது. பட் சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கப்புறம் இந்த படம் இதுக்கு மேலே ஓடுறதுக்கு சான்ஸே இல்லை. நெக்ஸ்ட்டு ஏழாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் bairi. இந்த bairi படமும் பிப்ரவரி இருபத்தி மூணு தான் ரிலீஸ் ஆச்சு. ஆல்ரெடி இந்த படம் ரொம்பவும் சின்ன படம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கு ஹைப் அப்படின்றது பெருசாக இல்லை. ஆக்சுவலாக இந்த படத்தில் பெரிய நடிகர்கள் யாருமே நடிக்கலை. ஸோ யாருன்னே தெரியாத புதிய ஆக்டர்ஸை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பட் தரமாக எடுத்திருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த படம் நல்லா இருக்காதுன்னு நினைக்கும் போது எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தரமான படமாக வெளிவந்திருக்கு. யூஸ்வலாக பார்த்தோம்னா தமிழ் சினிமாவில் புறாவை பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. ரீசெண்டாக மாரி படம் கூட வந்துருந்துச்சு. ஸோ இந்த bairi படமும் ஒரு புறாவை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான். பட் இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ செகண்ட் வீக்கில் இந்த படம் ரொம்பவும் கம்மியான தேட்டர்ஸில் தான் ஸ்க்ரீன் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. பட் இந்த படத்துக்கு நிறைய தேட்டர்ஸ் கொடுத்துருக்கலாம். என்னை பொறுத்தவரை பர்சனலாக இந்த படம் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அடுத்ததாக ஆறாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் லால் சலாம். லால் சலாம் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் ஆகுது. ஆக்சுவலாக ரஜினி சார் இந்த படத்தில் இருக்கிற ஒரே ரீசனுக்காக படத்து மேலே லைட்டாக எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு படத்தில் அந்த அளவுக்கு பெருசாக எதுவுமே இல்லை. வழக்கமாக கிரிக்கெட்டில் நடக்கிற அரசியலை பற்றி புரட்சிகரமாக படத்தை எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆவரேஜான படமாக தான் இந்த லால் சலாம் படத்தை ஐஸ்வர்யா எடுத்திருக்காங்க. படத்துக்கு பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல பாசிட்டிவ்ஸை விட நெகட்டிவ்ஸ் அதிகமாக வந்துச்சு. குறிப்பாக மிக்சடு ரிவ்யூஸ் நிறைய இடங்கள்ல வந்துச்சு. ஸோ அதனாலேயே இந்த லால் சலாம் படம் நம்ம லிஸ்ட்டில் ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்ததாக அஞ்சாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் Ranam. வைபவ் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. பொதுவாக அவர் நடிக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. அதுலேயும் இந்த Ranam படம் இவருக்கு இருபத்தஞ்சாவது படம். பொதுவாக பார்த்தோம்னா வைபவ் நடிக்கிற படங்கள் எல்லாமே வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. ஏன்னா கண்டென்ட் அப்படின்றது படத்தில் பெருசாக இருக்காது. ஸோ புதுசாகவும் இருக்காது. பட் இந்த Ranam படத்தை பொறுத்தவரை வைபவ் நடித்த படங்கள்லேயே டீசெண்டான படமாக வெளிவந்திருக்கு. யாருமே இதை எதிர்பார்க்கல.
கிட்டத்தட்ட இன்னி வரைக்கும் பதினஞ்சு ஸ்க்ரீன்ஸில் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக நான்காவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் vadakkupattiramasamy. மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது இப்போ வரைக்கும் நிறைய தேட்டர்ஸில் vadakkupattiramasamy screen ஆகிட்டு இருக்கு. காமெடி ஹிட்டான ஒரே ரீசனுக்காக ஆடியன்ஸ் நிறைய பேர் இந்த படத்தை பார்க்க தேட்டர்ஸுக்கு குடும்பத்தோட போகிறாங்க. ஸோ அதனாலேயே இந்த படம் ஒரு நல்ல படமாக வெளிவந்திருக்கு. வசூலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலுமே ஓரளவுக்கு டீசெண்டான கலெக்ஷனை இந்த படம் கொடுத்துருக்கு. ஸோ இதனாலேயே இந்த படம் நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ இன்னி வரைக்கும் நிறைய தேட்டர்ஸில் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிற படம் லவ்வர். லவ்வர்ஸ் டே அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக இந்த படத்தில் ஹீரோவாக எல்லாருக்கும் பிடிச்ச மணிகண்டன் நடிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம்னா குட் நைட் அப்படின்ற படம் மூலமாக ஆடியன்ஸ் மனசில் ஒரு நல்ல இடத்த பிடிச்சிட்டாரு. ஸோ அதனாலேயே இவர் லவ்வர் படம் நடிக்கிறதுனால இந்த படத்து மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த படம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பட் நிறைய பேருக்கு இந்த படம் அவ்வளோவா பிடிக்கல. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இது ஒரு லவ்வர்ஸ் மூவி. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த படம் புரியாது, என்னடா படம் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் கொடுக்கும். பட் நிறைய லவ்வர்ஸுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக இந்த படம் நம்மளோட லிஸ்ட்டில் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிற படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஜெயம் ரவியோட சைரன் திரைப்படம். ரீசெண்டாக பார்த்தோம்னா ஜெயம் ரவிக்கு ஹிட் அப்படின்றது கிடைக்கல. ஸோ லாஸ்ட்டாக அவருக்கு ஹிட்டான படம்னு பார்த்தோம்னா தனி ஒருவன் அண்ட் கோமாளி படம் தான். ஸோ அதுக்கப்புறம் அவரோட நடிப்பில் வெளிவந்த எல்லா படங்களுமே அந்தளவுக்கு இம்பாக்ட் கொடுக்கல. ஏன்னா அந்தளவுக்கு படத்தில் கண்டென்ட் அப்படின்றது இல்லை. ஸோ இன்னி வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. பட் இந்த சைரன் படம் அவருக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக வந்திருக்கு. ஸோ இன்னி வரைக்கும் இந்த சைரன் திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் பொறுத்தவரை ஒரு டீசென்ட்டான கலெக்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்கு. படத்துக்கு சில இடங்கள்ல மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்தாலுமே இந்த படம் நல்லா தான் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மேபி இன்னும் வரப்போகிற வாரங்களில் இந்த படம் சர்வே ஆகுதா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததான் நம்மளோட லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிற படம் அருண் விஜய் நடிப்பில் வெளிவந்த மிஷின் சாப்டர் ஒன். இந்த படம் ரொம்பவும் தரமான ஒரு படம். நிறைய பேர் இந்த படம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு கூட தெரியல. கண்டிப்பாக போய் இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாட்கள் ஆகியிருந்தாலும் கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது இந்த படம் ஒரு தரமான படம். ஸோ அருண் விஜய் நல்ல நல்ல படங்களை சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னை பொறுத்தவரை பழைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சின்ன சின்ன படங்களை நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை தேர்ந்தெடுத்து அந்த படங்களை இன்னும் ரெண்டு வாரம் தேட்டர்ஸில் ஸ்க்ரீன் பண்ணுனா அந்த படத்துக்கு நல்ல கலெக்ஷனும் கிடைக்கும். அதே மாதிரி அந்த படமும் நல்லா ஓடும். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான தமிழ் படங்களோட தரவரிசை. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படங்களோட சேர்த்து அதுக்கான தரவரிசையை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.